எல்லாருக்கும் வணக்கம் யாரே காணும் எல்லாரும் முன்னாடியே பார்த்துட்டேன் பின்னாடி ஓகே ஓகே மாறி ரொம்ப சாரி ஆக்சுவலாக நிறைய பேசணும்னு நினைச்சேன் அப்போ மிஷ்கின் சார் பேசின உடனே டோட்டலாக பிளாக் அவுட் ஆயிடுச்சு மாறி வந்து இந்த படம் ஆக்சுவலாக பார்க்கணும்னு சொல்லி கூப்பிடும் போது எனக்கு யோ எதுக்கே என்ன எதுக்கே கூப்பிட்றேன் அப்படின்னு இல்லை இல்லை நீங்கள் வாங்க நீங்கள் வாங்க படத்தை பற்றி பாருங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள் சரி ஓகே அப்படின்னா உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க வந்து சொல்லுங்க இல்ல இல்ல நீங்க எழுதி குடுப்பீங்களா சொல்லிட்டு அதுக்கப்புறம் போனேன் நான் வந்து ஆக்சுவலா படம் பார்க்க போகும்போது மாறி படம் எல்லாமே ஒரு எமோஷனல் லேண்டிங் பயங்கரமா இருக்கும் அதான் கேட்டேன் ரூம்ல சாத்தி வச்சு அளவு விடுவேன் என்ன அப்படின்னு சொல்லி பட் ஆனா வந்து இது என்னோட பயோகிராஃபி தான் அப்படின்னாரு எனக்கு அதுவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு பரவாயில்ல அவரே அவரோட பயோகிராஃபி எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி சரி அப்போ ஆள் பார்த்தா நான் இப்போ படம் பார்க்கறது வேற நேரில் பேசுகிற மாதிரி வந்து கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும் நான் எப்போவுமே கொஞ்சம் பர ரொம்ப சீரியஸான ஆள் போல இருக்குன்னு நினச்சேன் ரொம்ப ஜாலியான ஆள் ஒரு மாதிரி சீரியஸாக இருக்காப்புல ஸோ வந்து சரி ஓகே இவரோட இதுன்னா அது சின்ன பசங்கன்னா பார்த்தாலே தெரியுது ஏதோ கிரைம் தான் லைட்டாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அங்கே போய் படம் பார்த்தா படத்தில் வந்து அப்படியே பொறுமையாக ஆரம்பிக்குது ஆரம்பித்து அந்த ஃபஸ்ட்டு வந்து அந்த டீச்சர் கரைச்சி போயிருந்தாப்புல பார்க்கும்போது அந்த எல்லாம் தூக்கிட்டு அந்த தூக்கிட்டு போகும்போது ரொம்ப கஷ்டம் அந்த மாதிரி இருக்கும்னு நினைச்சேன் ரெண்டு ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காப்புல போல போல அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கும் அந்த டீச்சரையும் அந்த பையனையும் பாக்கும்போது டேய் ஜாலியா இருந்திருக்க அந்த மாதிரி எனக்கு வந்து டோட்டலாக நான் அந்த கதைக்குள்ளே போயிட்டேன் அது பார்த்தா எல்லாமே அதுக்கப்புறம் எனக்கு அந்த லைஃப்ல ஆக்சுவலாக அதை பார்க்கும்போது வந்து ஒரு சைடு அதுல இருக்க கஷ்டங்கள் எல்லாமே அந்த எமோஷன் எல்லாமே புரியுது பட் அதர் சைடு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு அவருக்கும் அந்த சின்ன பையன் அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு பேசிக்கிறது அவங்க ஸ்கூலுக்கு போறது இங்கே அந்த நமக்கு ஸ்கூலுக்கு போனாலே இங்கே போக மாட்டோம்ல அந்த மாதிரி ஒரு ஜோன்ல நான் இருந்தேன் ஏன்னா ஃபுல்லாவே பாய்ஸ் ஸ்கூலு ஒரே மாஸ்டர்ஸ் அப்படிதான் சேர்தான் இருப்பார் எப்போவுமே மிஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் உடனே அங்கேயே போயிடும் அப்படியே பாஸ் ஸோ இவர் வந்து கரெக்டாக அந்த டீச்சர்களாக ஸ்கூலுக்கு போறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து ஓகே ஏதோ நல்லபடியாக இருந்திருக்காருன்னா இப்போ மிடில் ஸ்கூல் முடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் இன்னும் ஹை ஸ்கூல் இருக்கு ஹையர் செகண்டரி இருக்குது காலேஜ் நிறைய டீச்சர்லாம் இருந்திருப்பாங்க எதுவுமே சாதாரணமாக கடந்து போன மாதிரி தெரியல பட் இதை இவ்வளோ சந்தோஷமா அது சாரி இந்த மாதிரி நிறைய அந்த ஃபன் மூமெண்ட்ஸோட இந்த படத்தை வச்சிருக்கிறது வந்து அந்த படத்தில் என்ன சொல்றது ஒரு ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட் சென்டருக்காக இந்த படம் இருக்குமா இல்லை ஃபுல்லாகவே வந்து ஒரு ஒரு பதிவாக மட்டுமே இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அது இன்னும் கொஞ்சம் கமர்ஷியல் ஆடியன்ஸ்க்கு மேபி நம்மள மாதிரி கொஞ்சம் ஃபன் எதிர்பார்க்குறாங்களா அவங்களுக்கு வந்து நிறையவே ஃபன் இருக்கு அது உள்ள

ஸோ அதில் எனக்கு தெரியாமல் பார்த்தா கடைசியில் அந்த அப்படி ஒரு எமோஷனல் லேண்டிங் அந்த படத்துக்கு இருக்காது முடித்தவனே அதோட ரியல் போட்டோ பிக்சர் ஒன்று போட்டார் அப்போ தான் நமக்கு வந்து அந்த கொஞ்சம் ஹார்ட் வந்து இன்னும் ஹெவி ஆயிடுச்சு ஏன்னா அது ரியலாக நடந்த சம்பவம் அதில் ஒரு ஆள் தான் இவர் அப்படின்றது எல்லாமே அதுக்கப்புறம் பின்னாடி தான் தெரிய வந்துச்சு பட் அந்த சோகத்தோடய வெளியில் வரும்போது திருப்பி நான் டீச்சருக்கே போயிட்டேன் அதனால் எனக்கு ஹாப்பியாகவே பிடிச்சி நல்லா இருந்தது ஸோ நம்ம வந்து இதுல போத் அந்த எமோஷ்னல் சைடும் இருக்கும் அதோட ஃபன் சைடும் இருக்கும் ஒரு நல்ல அந்த ஒரு ரொம்ப ரூட்டடா அது அந்த காஸ்டிங் எல்லாம் மாறாம மாறாமையா அந்த லாரியில எல்லாம் வந்து கும்பல நிறைய பேர் உட்கார வச்சிருக்காரு எத்தனை பேர் உட்கார்வாங்கன்னு தெரியாது அது வேற ரொம்ப ரியலா இருக்கணும்னு பள்ளத்துல இறக்கி லாரியை கவுத்துருவாரோன்னு எனக்கு ஒரு பயமா ஒன்னு வேற இருந்துச்சு அப்புறம் தான் யாரு யாருமே உட்கார மாட்டாங்க இப்ப இந்த மாதிரி நம்ம ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாம் கூப்பிட்டு உட்கார சொன்னா அவங்க லாரியில இருந்து அங்க இருந்து சாரி சொல்லிட்டு அந்த பக்கமா கிளம்பிடுவாங்க அது ரொம்ப நேச்சுரலா இருக்கும் லாரி இப்படி போகுது அப்படி போகுது அப்புறம் பார்த்தா ஃபுல்லா சொந்தக்காரங்களே நிறைய பேரை வச்சு லாரிலேயே கட்டி போட்டுக்காரு நினைக்கிறேன் மேல இல்ல அதுக்கப்புறம் சொன்னாரு நானும் உள்ளதான் உட்காந்துருந்தேன் உங்களோட சொந்தக்காரங்க எல்லாம் தெளிவா இருந்திருக்காங்க சோ இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு இன்னும் மாறி வந்து அவரோட இப்ப அந்த லைஃப் அவரோட பேக் கிராப் இதெல்லாம் பார்க்கும்போது நல்லா இன்ட்ரெஸ்டிங் இருக்கு அதோட பன் சைடும் இன்னும் நல்லா நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணீங்கன்னா இன்னும் வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சேம் இதே மாதிரி நிறைய படம் இந்த மாதிரி நிறைய கதை இருக்கும் தெரியுது பார்த்தாலும் தெரியுது ரொம்ப தேங்க்யூ தேங்க்ஸ் கூப்பதுக்கு ரொம்ப சந்தோஷம் படத்துல நடிச்சவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க இதை நான் சொல்ல வேணாம் இதெல்லாம் நிறைய எல்லாருமே சொல்லிட்டாங்க எல்லா காலியான சாருமே அதெல்லாம் தாண்டி தான் இப்ப நான் ஒரு சாரு காலி பண்ண போறேன் சோ கூக்கதிகள ரொம்ப தேங்க்ஸ் நன்றி ஒரே ஒரு கேள்வி மட்டும் உங்ககிட்ட இப்ப மாரி சார் வந்து கிட்டத்தட்ட பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஸ்டார்ட் கொடுத்திருக்காங்க டிரெக்டர்ஸோட பயோகிராஃபி அவங்களுடைய ஒரு குறிப்பிட்ட பருவம் வந்து அவர் எடுத்திருக்காங்க நெல்சன் அவர்களுடைய ஒரு பயோகிராஃபி நம்ம எடுக்கணும்னா எந்த ஒரு போர்ஷன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அதை பத்தி சார் எடுக்க முடியாத பருவமா இருக்கு எந்த பருவத்தை எடுக்க முடியாது யாராவது எடுத்தா வேணா அது கொஞ்சம் நம்மதான் அந்த அந்த கர்ச்சி ஆனா எனக்கும் அந்த கர்ச்சி எடுக்கணும்னு தோணி இருக்கு ஒரு நாள் கூட தைரியம் இல்ல அப்படியே பார்த்துனே இருப்பேன் நம்ம ஏன்னா பார்த்தாலே நம்மள அந்த கிளாஸ்ல யா யாரு இப்படி எடுத்திருப்பாங்கனாலே யாரும் எடுத்திருந்தா கூட நம்மள தான் பிடிப்பாங்க அந்த மாதிரி இருக்கனால அந்த சைடே போறது இல்லை ஆனாலும் ரொம்ப தைரியம்ப்பா அதை வச்சு புக்கில் வச்சு அவங்க கிட்டேயே மாட்டி அந்த டீச்சரும் ரொம்ப நல்லவங்க ஆக்சுவலாக நம்ம டீச்சர் எல்லாம் வெளுத்துருவாங்க அங்கேயே பரவாயில்ல அந்த டீச்சரும் உனக்கு ஏற்ற மாதிரி அந்த இதெல்லாம் கர்ச்சி ஃபுல்லாக கொடுத்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு தேங்க்யூ நம்மள்கிட்ட எடுக்கவே முடியாது எடுக்க முடியாதுங்களா தேங்க்யூ தேங்க்யூ